தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் அறுபது, ஊக்கம் உடைமை. குறள் எண் ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், குளங்களில் பூக்கள் உயர்ந்திருக்கும் மட்டம் அதில் நீர் நிறைந்திருக்கும் அளவாகும். அதேபோல் மாந்தர் பெற்றிருக்கிற வாழ்வின் உயர்வும் அவர்கள் கொண்டிருக்கிற ஊக்கத்தின் அளவை பொறுத்ததே ஆகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், குளத்தில் நீரோட்டம் அதிகம் இருந்தால் பூக்கள் உயர்ந்து கண்களுக்கு இதமான காட்சியளிப்பதைப் போல ஒரு மனிதன் தன் வாழ்வில் பெற்றிருக்கின்ற உயர்வு என்பது அவர் வைத்திருக்கின்ற ஊக்கத்தினால் மட்டுமே அமையும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.